ஓம் கநநாத நமோ நமோ கணபதி தேவ நமோ நமோ கஜமுகநாதா நமோ நமோ காத்தருள்வாயி நமோ நமோ ஓம் கணபதியே கட்பகணபதியே பிள்ளையார்பட்டியாழ்பவரே ஓம் சதுர நாயகனே ஸ்ரீ சனி சரணமையா ஓம் பலம்புரி கணபதியே வளமுடன் வாழச் செய்வனி ஓம் விக்ன விநாயகணே ஸ்ரீ சரணமையா ஓம் ஐங்கர கணபதியே, அருள்வரம் வாரி தருபவனே ஓம் ஐந்தொழில் நாயகனே ஸ்ரீகணே சனி சரணமையா ஓம் கரிமுக கணபதியே அருகம் புல்லில் வாழ்பவனே ஓம் கணங்களின் அதிபதியே ஸ்ரீகணே சனி சரணமையா மிகு கணபதியே எருக்கம் புல்லில் இருப்பவனே ஓம் சித்தி விநாயகனே ஸ்ரீகணேசனீசரணமையா ஓம் கஜமுக கணபதியே கவலைகள் யாவும் தீர்ப்பவனே ஓம் முச்சந்தி விநாயகனே ீகணேசனீரமயா ஓம் சக்தி கணபதியே சங்கடம் யாவும் தீர்ப்பவனே ஓம் சர்வேசன்பாலே ஸ்ரீகணேசனீசரமணபதியே சந்ததம் பார்த்து அருள்பவனி ஓம் ஸ்ரீ ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் செல்வ கணபதியே செல்வகணபதியே நலன்கள் பொழிபவனி ஓம் ஸ்ரீ ஸ்ரீகணேசனீ சரணமையா ஓம் பக்தி கணபதியே பக்தரை நாளும் காப்பவனே ஓம் காப்பவனேம் படிகாசுநாயகனே ஸ்ரீகணேசனீசரணமையா ஓம் பால கணபதியே பாவங்கள் போக்கி வைப்பவனே ஓம் பரிமள பரிமளநாயகனி ஸ்ரீகணேசனீ சரணமையா ஓம் தரும கணபதியே தருமங்கள் வாழ செய்பவனே ஓம் திருவருள் நாயகனே ஸ்ரீ ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் துபீஜ கணபதியே துன்பங்கள் தீர்த்து காப்பவனே ஓம் ை நாயகனே ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் துண்டி கணபதியே துணையாய் வந்து சேர்ப்பவனே ஓம் தொந்தி விநாயகணே ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் துட்கா கணபதியே நட்கதி தந்து அருள்பவனே ஓம் நட்புத்தி நாயகனே ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் கணபதியே வல்வினை தீர்த்து காப்பவனே ஓம் ஸ்ரீ ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் வெட்டிகள் வெற்றிகள் தருபவனே ஓம் பக்ரதுண்ட சரணமையா ஓம் ஜோக கணபதியே ஜோகம் வழங்கும் மாண்டவனே ஓம் ஜாலிசை நாயகனே ஸ்ரீகணேசனீ சரணமையா ஓம் மகா கணபதியே மாயங்கள் காட்டி அருள்பவனே மங்களநாயகனே மங்களநாயகணே ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் மும்முர கணபதியே முக்தியை வணங்கியாழ்பவனே ஓம் வித்தகனே ஸ்ரீகணேசனீ சரணமையா ஓம் லக்ஷ்மி கணபதியே நிச்சய வாழ்வு தருபவனி ஓம் அச்சரநாயகணி ஸ்ரீகணேசனீ சரணமையா ஓம் நர்த்தன கணபதியே நிம்மதி தந்து காப்பவனே ஓம் நட்பொருள் நாயகணி ஸ்ரீகணேசனீசரணமையா சித்திரகணபதியே சகலமும் தந்து ஆழ்பவனே ஓம் சத்திய நாயகனே ஸ்ரீ சத்தியநாயகணி ஸ்ரீகணேசனீசரணமையா ஓம் கணபதியே சிந்தையில் நின்று ஆள்பவனே ஓம் சிவகாமி பாலகனே பாலகணே சரணமையா ஓம் வல்லப கணபதியே வரங்களை நாளும் பொழிபவனே ஓம் நாயகனே ீகசனீ சரணமையா ஓம் கல்யாண கணபதியே காரியமாற்றி வைப்பவனி ஓம் ஓம் பாரண கணபதியே வேதனையாவும் தீர்ப்பவனே ஓம் வமரநாயகனி ஸ்ரீகணேசனீ சரணமையா ஓம் கணபதியே உள்ளத்தில் நிறைந்தே வாழ்பவனே ஓம் உலகாளும் நாயகனே ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் கணபதியே சத் தீயம் காத்து நிற்பவனி ஓம் ஓங்காரநாயகணி ஸ்ரீகணீ சனி சரணமையா ஓம் கை காட்டி கணபதியே கற்பனைக்கு எட்டா அற்புதனி ஓம் கருணையின் நாயகனி ஸ்ரீகணீ சனி சரணமையா ஓம் கணபதியே சந்ததி தந்து அருள்பவனே ஓம் சம்ஹாரநாயகனே சரணமையா ஓம் மோகன கணபதியே மோகத்தை தீர்த்து காப்பவனே ஓம் மூஞ்சுருவாகனே ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் வரத கணபதியே வருத்தங்கள் போக்கி வைப்பவனி. ஓம் ஸ்ரீ ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் பஞ்சமுக கணபதியே. பக்தரை காத்து அருள்பவனே ஓம் பஞ்சாட்சரநாயகணி ஸ்ரீகணேசனீசரணமையா ஓம் நிருத்திய கணபதியே ஆடி அழிப்பவனி ஓம் நம்பிக்கை நம்பிக்கைநாயகணி ஸ்ரீகணேசனீ சரணமையா கணபதியே சுகங்களை வாரி தருபவனே ஓம் பலம் சுழிநாயகணே ஸ்ரீகணே சனி சரணமையா ஓம் கஜானன கணபதியே காரிய சித்தி அருள்பவனே ஓம் கஜமுகநாயகணி ஸ்ரீகணே சனி சரணமையா ஓம் கைலாச கணபதியே குவலயம் காக்கும் பெரியவனே ஓம் ஓம் ஸ்ரீகணேசனீசரணமையா கணபதியே புண்ணியம் யாவும் தருபவனே ஓம் பூலோகநாயகனே ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் மருதங்குடி கணபதியே மணக்குறை தீர்த்து அருள்பவனி ஓம் மணிமகுடம் தரித்தவனே ஸ்ரீகணேசனி சரணமையா ஓ மெரிக்காட்டூர் கணபதியே உறுதுணையாக வருபவனி ஓம் வடதிசை பார்த்தமர்ந்த கணபதியே ஸ்ரீகணேசனீ சரணமையா ஓம் கணேசபுரி கணபதியே கனிவுடன் காத்து அருள்பவனே ஓம் குடவரை கோவில் கண்ட கணேசனி சரணமையா ஓம் தென்மருதூர் கணபதியே தீவினை தீர்த்து மாய்பவனே ஓம் லிங்கமது ஏந்தியவா ஓம் வேளமுக கணபதியே வாழ்வினை காத்து அருள்பவனே ஓம் கொன்றைமலர் சூடியவா ஸ்ரீ ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் அதிசய கணபதியே அர்ச்சனை ஏற்று அருள்பவனே ஓம் ஆனந்த தாண்டவனே ஸ்ரீகணேசனி சரணமையா ஓம் கண்டிருஷ்டி கணபதியே சுகமின வாழச் செய்பவனே ஓம் சிவகாசி கணபதியே ஸ்ரீகணேசனீ சரணமையா ஓம் உச்சிமலை கணபதியே உயிர்களை படைத்து காப்பவனே ஓம் செட்டி நாடு உடையவனே ஸ்ரீகணேசனீ சரணமையா ஓம் நவசக்தி கணபதியே நல்லறம் காத்து அருள்பவனே ஓம் பிள்ளையார்பட்டிவாள் கணபதியே ஓம் கட்பகநாதா நமோ நமோ கணபதி தேவா நமோ நமோ கஜமுகநாதா நமோ நமோ